அனைவருக்கும் வணக்கம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளாக இருந்தாலும் சரி அல்லது மாணவர்களாக இருந்தாலும் சரி, நம்ம எப்படி அவங்கள்ட்ட வந்து நம்ம ஹிந்தியில் பேசலாம் அல்லது ஆங்கிலத்தில் பேசலாம், தமிழில் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காணொலியில் நம்ம பேக்க பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம் என்னன்னு சொல்லிட்டு. என் பேச்சை கேள், அதாவது குழந்தைங்களை என்ன சொல்லுவோம், என் பேச்சை கேள் அப்படின்னு சொல்லி தமிழில் சொல்கிறது. இதுக்கு வந்து ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா listen my words, listen my words, listen my words அப்படிங்கிறது. அடுத்து ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா மேரி பாத் சுனோ, மேரி பாத் சுனோ அப்படிங்கிறது. மேரி பாத் சுனோ அப்படின்னா ஹிந்தியில் ஹிந்தியில் வந்து மேரினா என், அதாவது என், பாத்னா பேசுறது, சுனோனா கேட்குறது. அதனால் மேரி பாத் சுனோ, மேரி பாத் சுனோ. ஆங்கிலத்தில் listen my words, listen my words, என் பேச்சை கேள், என் பேச்சை கேள். இது வந்து நம்ம எது எந்த பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, அதாவது வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டு ப மாணவர்களிடம் இதை வந்து ஹிந்தியில் பொதுவாக ஒரு மாணவர்களிடம் அல்லது அதாவது எந்த ஒரு ஒரு சின்ன பிள்ளைங்களாக இருந்தாலும் நம்ம வந்து இந்த சென்டென்ஸை நம்ம வந்து பேசலாம், அவங்கள்ட்ட ஹிந்தியில் பேசலாம். அதாவது எப்படின்னா மேரி பாத் சுனோ, மேரி பாத் சுனோ அப்படிங்கிறது. இதை வந்து இப்போ பொதுவாகவே இது எல்லாருமே பேசக்கூடிய வார்த்தை. எல்லாருமே எல்லா குழந்தைங்களும் நம்ம பேச்சை கேட்கணுங்கன்னு நம்ம ஆசைப்படுவோம். அதனால் இதை வந்து அவங்கள எப்படி நம்ம வந்து ஹிந்தியில் பேசலாம், ஹிந்தியில் அவங்களிடம் பேசலாம். மேரி பாத் சுனோ, மேரி பாத் சுனோ அப்படின்னு சொல்லி ஹிந்தியில் பேசலாம். ஆங்கிலத்தில் லிசன் my words, ஆங்கிலத்தில் லிசன் my words அப்படின்னு சொல்லி பேசலாம். அதாவது குழந்தைங்களை நம்ம பேசும்போது இது மாதிரி எல்லா இங்கிலீஷ்லேயும் ஆங்கில ஆங்கிலத்துலேயும் தமிழ்லையும் பேசினா அதுங்க கொஞ்சம் இப்பயும் மொழி நல்லா லாங்குவேஜ் கற்றுக்க கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த சென்டென்ஸ் பாருங்கள். சுத்தமான தண்ணீர் குடி. நம்ம குழந்தைங்கள ஒரு அட்வைஸ் பண்ணுறது, சுத்தமான தண்ணீர் குடி. அது வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலத்தில் வந்து drink clean water, drink clean water அப்படிங்கிறது. ட்ரிங்குனா குடி, க்ளீனாக சுத்தமான, வாட்டர்னா தண்ணி, ட்ரிங்னா குடி, க்ளீனாக சுத்தமான, வாட்டர்னா தண்ணீர். அப்போ சுத்தமான தண்ணீர் குடி, சுத்தமான தண்ணீர் குடி. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தியில் இந்த சுத்தமான துண் தண்ணீர் குடி அப்படிங்கிறத வந்து நம்ம எப்படி ஹிந்தியில் பேசலாம் அப்படின்னா சாவ் பானி பியோ, சாவ் பானி பியோ அப்படிங்கிறது. சாப் பானி பியோங்கிறது பார்த்திங்கன்னா இந்த சாப்புங்கிற வேர்டு வந்து பார்த்திங்கன்னா க்ளீனான தண்ணி. அதாவது நம்ம வந்து பொதுவாகவே இந்த சாப்புங்கிற வேர்டை வந்து நம்ம எல்லாத்துக்கும் க்ளீன் பண்ணுறது. பொதுவாகவே இந்த சாப்புன்ற வார்த்தை பார்த்திங்கன்னா துடைக்கிறது, அதாவது ஏதாவது நம்ம க்ளீன் பண்ணுறோன்னா அதுக்கு வந்து யூஸ் பண்ணுறது தான் சாப். அதை வந்து இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுத்தமாக சுத்தமான தண்ணீர் குடி அப்படிங்கிறதுக்கு தான் சாப் பானி பியோ, சாப் பானி பியோ அப்படிங்கிறது. நம்ம வந்து பொதுவாகவே எல்லாத்தையும் துடைக்கிறதுக்கு காமனாக சொல்கிறது சாப்புங்கிறது. இதில் வந்து சுத்தமாக இதில் வந்து பார்த்திங்கன்னா சு சாப் பானி பியோ, சாப் பானி பியோ அப்படின்னா ட்ரிங்க் க்ளீன் வாட்டர், சுத்தமான தண்ணீர் குடி, சுத்தமான தண்ணீர் குடி அப்படிங்கிறது. நம்ம வந்து பொதுவாகவே பார்த்திங்கன்னா நல்ல தண்ணீர் குடி தான் நம்ம குழந்தைங்கள சொல்லுவோம். அதனால் வந்துட்டு இதில் வந்து சாப் யானி பியோ இங்கிலீ அதை வந்து ஹிந்தியில் சொல்லலாம். அடுத்தது பாருங்கள்.
நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னா அதை வந்து நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறது தமிழில் ஏதாவது ஒன்றுன்னு நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து நான் சொல்ல மாட்டேன் அதை எப்படி நம்ம ஆங்கிலத்தில் சொல்லலாம், I won't tell, I won't tell. அதை வந்து நான் சொல்ல மாட்டேன். அப்புறம் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தியில் அதை எப்படி சொல்கிறதுனா மைம் அப்படின்னா ஐனா மைம், ஓன்ட்னா நஹிம், ககுனா அதாவது ககுங்கா, மை நஹிம் ககுங்கா, மை நஹிம் ககுங்கான்னா சொல்ல மாட்டேன், ககுங்கான்னா சொல்ல மாட்டேன். அதாவது சொல்ல மாட்டேன், நஹிம்னா இல்லைன்னு அர்த்தம். அப்போ ககும்னா சொல்கிறது. அப்போ நஹிம்னா இல்லைன்னு அர்த்தம்னா அப்போ நான் சொல்ல மாட்டேன், சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறது தான் நஹிம் ககுங்கா. ககுங்கான்னா சொல்கிறது, அப்போ நஹிம்னா இல்லைன்னு அர்த்தம். அதனால் மைம் நஹிம் ககுங்கா நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன். I won't tell. அதில் வந்து ஆங்கிலத்தை பார்த்தீங்கன்னா டெல்லுன்னா சொல்கிறது, பேசுகிறது, டெல்லுனா பேசுகிறது, சொல்கிறது. அப்போ I won't tell அப்படின்னா நான் சொல்ல மாட்டேன். அது வந்து ஹிந்தியில் மை நஹிம் ககுங்கா, மைம் நஹிம் ககுங்கா அப்படிங்கிறது நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன். இது வந்து மேக்ஸிமம் நம்ம நிறைய யூஸ் பண்ணுவோம். ஏதாவது ஒன்று சொல்லிவிட்டு இல்லை நீ சொல்லுவியா, சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது. இதை வந்து இதுக்கு வந்து நம்ம வந்து ஹிந்தியில் கற்றுக்கிட்டு ஹிந்தியில் எப்படி சொன்னால் மைம் நஹிம் ககுங்கா, மை நஹிம் ககுங்கா அப்படின்னு சொல்கிறது. இந்த சென்டென்ஸ் வந்து நம்ம அடிக்கடி நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சென்டென்ஸு. அதாவது ஹிந்தியில் மேக்ஸிமம் நிறைய தடவை நம்ம ஏதாவது ஒன்று பேசிகிட்டே இருக்கும்போது நான் சொல்லுவியா, இல்லை நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்கிறது. அதனால் இதுக்கு வந்து நீங்கள் ஹிந்தியில் மைம் நஹிம் ககுங்கான்னு யூஸ் பண்ணிக்கலாம். மெதுவாக நடந்து செல் அப்படிங்கிறது தமிழில் மெதுவாக நடந்து செல். அது எப்படி வந்து ஆங்கிலத்தில் சொல்லுவோன்னா வாக் ஸ்லோலி, வாக் ஸ்லோலி. இது வந்து பாருங்கள், வாக் வாக் ஸ்லோலி அப்படின்னா வாக்னா நடந்து போகிற, நடக்கிறது தான் வாக் இங்கிலீஷில். வாக்னா நடந்து, ஸ்லோலினா மெதுவாக, வாக்னா நடந்து, அதாவது ஸ்லோலி மெதுவாக. அப்போ வாக் ஸ்லோலினா மெதுவாக நடந்து செல், மெதுவாக நடந்து செல். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஹிந்தியில் எப்படி சொல்லுவோம்னா தீரே சலோ, தீரே சலோ, தீரே சலோ அப்படிங்கிறது. அந்த தீரே என்பது பார்த்திங்கன்னா மெதுவாக, அந்த தீரே என்பது மெதுவாக. அப்போ தீர தீர சலோ அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, தீர தீர சலோன்னா மெது மெதுவாக நடந்து போ, மெது மெதுவாக நடந்து போ. அப்போ தீர தீர சலோ அப்படின்னா மெது மெதுவாக நடந்து போ. குழந்தைங்களை நம்ம என்ன சொல்லுவோம், மெது மெதுவாக நடந்து போன்னு சொல்லி. அப்போ தீர தீர சலோ அப்படின்னு சொல்லிக்கலாம். தீரே சலோ அப்படின்னா மெதுவாக நடந்து செல். உங்கள் கையை பின்னாடி வை, உங்கள் கையை பின்னாடி வை. லைன் லைனில் போகும்போது பார்த்தீங்கன்னா நம்ம கையை குழந்தைங்கள மாணவர்கள்ட்ட வந்து உங்கள் கையை பின்னாடி வைன்னு சொல்லுவோம். அதை எப்படி நம்ம வந்து ஹிந்தியில் ஆங்கிலத்தில் அப்படின்னு சொல்லலாம் அப்படின்னா உங்கள் கையை பின்னாடி வை, உங்கள் கையை பின்னாடி வை அப்படின்னா அப்னா அப்படின்னா அப்னா அப்படின்னாலே தாங்களை குறிக்கும் அல்லது உங்கள்னு சொல்லிக்கலாம். அப்போ அப்னா ஹாத் பீச்சே ரக்கோ, அப்னா ஹாத் பீச்சே ரக்கோ. அப்னானா தாங்கள்னு சொல்லலாம், உங்கள்னு சொல்லலாம். இப்போ இதில் வந்து அப்னானா உங்கள், ஹாத்னா கை, காத்துனா கை, காத்துனா கை. அது எங்கே வைக்கணும்? பீச்சேனா பிஹைண்டு, பிஹைண்டுனா பின்னாடி, பேக் சைடு அப்படின்னு சொல்கிறது. பீச்சேனா பிஹைண்டு, பேக் சைடுன்னு சொல்லலாம். அப்போ ரக்கோனா வைக்கிறது, ரக்கோ ரகோ ரகோ ரகோனா வைக்கிறது, ரகோனா வைக்கிறது. அப்போ அப்னா ஹாத் பீச்சே ரகோ, அப்னா ஹாத் பீச்சே ரகோ, அப்னா ஹாத் பீச்சே ரகோ. இதை வந்து ஆங்கிலத்தில் எப்படி சொல்லுவோம் அப்படின்னா put your hand back, put your hand back, put your hand back, put your hand back அப்படின்னு சொல்லலாம். புட் your hand back அப்படின்னா புட் யுவர்னாலே புட்டுனால வை, அதாவது பியூட்டி புட்டுனா வை, வை அப்படிங்கிறது அர்த்தம். பியூட்டி புட்டுனா வை அப்படின்னு சொல்கிறது. இவர்னா உன்னுடைய, ஹேண்டுனா கை, ஹேண்டுனா கை, பேக்னா பின்னாடி. அப்போ put your hand back, put your hand back அப்படிங்கிறது. உன்னிடத்தில் செய்யுங்கள், உன்னிடத்தில் செய்யுங்கள். ஏதாவது எக்ஸசைஸ் பண்ணும்போதோ இல்லை வந்து ஏதாவது நம்ம வந்து ஒரு ஆக்டிவிட்டி ஆக்டிவே ஆக்டிவிட்டீஸ் பண்ணும்போதோ அவங்களுக்கு வந்து நம்ம வந்து இடத்த விட்டு இடம் போகாமல் அந்த இடத்துலையே நின்று செய்யறதுக்கு நம்ம எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம், ஹிந்தியில் சொல்லலாம்னு பார்த்தாக்கா உன் இடத்தில் செய்யுங்கள் அப்படிங்கிறது do it your place, do it your place. ஆங்கிலத்தில் do it your place அப்படிங்கிறது டூனா செய், அதாவது இட்டுனா டூ இட்டுனா செய், டூ இட்னா செய். அதாவது இதில் வந்து பார்த்திங்கன்னா டூனா செய், டூ இட்னா செய். அப்போ எப்படி உன்னுடைய, யுவர்னா உன்னுடைய, பிளேஸ்னால் இடங்கள், do it your பிளேஸ்னால் உன்னிடத்தில் செய்யுங்கள், உன்னிடத்தில் செய்யுங்கள். அது ஹிந்தி மொழியில் பாருங்கள். இசே அப்னி ஜஹ ஹரோ, இசே அப்னி ஜஹ ஹரோ, இசே அப்னி ஜஹ ஹரோ அப்படிங்கிறது. இசே அப்னினா தாங்கள், ஜஹக்னா அந்த பிளேஸ், அதாவது உன்னுடைய பிளேஸ்லேயே, ஹரோனா செய். அப்போ உன்னுடைய உன்னுடைய இடத்தில் உன்னிடத்தில் செய்யுங்கள், உன்னிடத்தில் செய்யுங்கள். Do it your place, do it your place அப்படின்னு சொல்கிறது. நம்ம வந்து இது நிறைய இதுக்கு யூஸ் பண்ணலாம். அதே இடத்துல நின்று செய்யறதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறக்கூடியது. அது மாணவர்களாம் சரி யாராக இருந்தாலும் ஒரு இடத்துல ஒரு செயலை செய்யும்போது அவங்களுக்கு பொதுவாக இது காமனாக இந்த சென்டென்ஸை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஏதாவது பெரியவங்களாக இருந்தாலும் சரி மாணவர்களாக இருந்தாலும் சரி ஒரே இடத்துல ஒரு செயலை செய்யும்போது அந்த இடத்துல அவங்க செஞ்சிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து இந்த சென்டென்ஸை நம்ம அவங்களுக்கு யூஸ் பண்ணி பேசலாம். அதாவது எப்படி எப்படின்னா ஈஸி அப்படி ஜெகக்கரோ அப்படின்னா உன்னோட இடத்துல செய்ய அப்படிங்கிறது. எல்லாருக்குமே இது பொருந்தும், மாணவர்களுக்கு மட்டுமல்ல பெரியவங்களும் ஏதாவது ஒரு வேலை செய் அப்படிங்கும்போது அவங்கள்ட்டையும் நம்ம இந்த சென்டென்ஸை நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான சென்டென்ஸ் தான், ஹிந்திலையும் சரி ஆங்கிலத்துலையும் சரி. அடுத்தது உன்னிடத்தில் செய்யுங்கள், do it your place.
அடுத்தது தினந்தோறும் உனது பாடத்தை படி. தினந்தோறும் உனது பாடத்தை படி. தினந்தோறும் அப்படின்னா டெய்லி, உனதுனா யுவர், பாடத்தை அப்படின்னா பாடத்தை அப்படின்னா லெசன்ஸ், படி ரீடுனா படி. அப்போ தினந்தோறும் உனது பாடத்தை படி அப்படிங்கிறது அது ஆங்கிலத்தில் டெய்லி அப்படின்னா தினந்தோறும், ரீடுனா படி, ரீடுனா படி, லெசன்ஸ்னால் எதை பாடத்தை, பாடத்தை தினந்தோறும் பாடத்தை படி, தினந்தோறும் பாடத்தை படி அப்படிங்கிறது. அதை வந்து நம்ம இது மாணவர்களுக்கு யூஸ் பண்ணலாம், மாணவர்களுக்கு யூஸ் பண்ணலாம். இதில் வந்து வழக்கம் போல் நம்ம வந்து மாணவர்களும் சரி, காலேஜ் படிக்கிறவங்களுக்கும் சரி, யாருக்காக இருந்தாலும் இந்த சென்டென்ஸு நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு பொதுவான சென்டென்ஸு. தினந்தோறும் daily read lessons, daily read lessons. இது வந்து ஹிந்தி மொழியில் பாருங்கள். ரோஜ் அப்னா பாட் படோ, ரோஜ் அப்னா பாட் படோ. இந்த ரோஜுங்கிறது பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான வார்த்தை. அதாவது ரோஜுங்கிறது தினந்தோறும், ரோஜுங்கிறது தினந்தோறும் என்ற என்ற மீனிங் அது. இந்த ரோஜுங்கிறது டெய்லி அப்படின்னு குறி குறிக்கும் ஆங்கிலத்தில். தமிழில் தினந்தோறும். இந்த ரோஜ் என்ற வேர்டு அதாவது ஆங்கிலத்தில் டெய்லி, தமிழில் தினந்தோறும் அப்படின்ற அப்படின்னு குறிக்கும். அப்னா அப்படின்னா அதான் சொல்லியிருக்குல்ல, உங்களை உங்களை அல்லது தங்கள் அப்படி வச்சுக்கலாம். பாட் படோ ஒரு பொழுதும் உறக்க பேசாதே, ஒரு பொழுதும் உறக்க பேசாதே அப்படின்னு சொல்லுது. நம்ம சத்தம் போடுற பிள்ளைங்களை நம்ம எப்படி வந்து பேசாத அப்படின்னு சொல்கிறதுக்கு நம்ம எப்படி ஆங்கிலத்தில் பேசலாம், தமிழில் பேசலாம்னு பார்த்தாக்கா, ஒரு பொழுதும் உறக்க பேசாதே அப்படிங்கிறதுக்கு do not speak aloud, do not speak aloud அப்படின்னா டூ நாட்னா செய்யாத, பேசாத. டூ நாட்னாலே ஒரு நெகட்டிவ், அதாவது செய்யாத, பேசாத அப்படிங்கிறது. அப்போ ஸ்பீக் எது பேசுறது, எப்படி அலோடு அப்படின்னா சத்தமாக, அப்போ உறக்க அப்படிங்கிறது. அப்போ டூ not speak allowed அப்படின்னு சொல்லலாம், டூ not speak அலோடுன்னு சொல்லலாம் அவங்கள. அடுத்தது அதை எப்படி ஹிந்தியில் பேசலாம் அப்படின்னா ஹபி ஹபி ஜோர்சே மத் போலோ, ஹபி ஜோர்சே மத் போலோ, ஹபி ஜோர்சே மத் போலோ அப்படிங்கிறது. ஹபி அப்படின்னா ஒரு பொழுதும், அதாவது எப்பொழுதும், ஒரு பொழுதும். ஜோர்சே அப்படின்னா சத்தமாக, அதாவது உறக்க, உறக்க, அதாவது ஜோர்னாலே சத்தமாக சொல்கிறது, உறக்க பேசுகிறது தான் ஜோர். சத்தம் போட்டு கத்துறது, அதாவது ஒரு அனிமல்ஸ் எல்லாம் கத்தும்போது சத்தமே ஜோர்சே அது அப்படின்னு சொல்லலாம். ஜோர்னா சத்தமாக பேசுகிறது, சத்தமாக கத்துறது, அது பொதுவாக யூஸ் பண்ணிக்கலாம் ஜோர்சே அப்படிங்கிறது. மத்துனா செய்யாத அப்படிங்கிறது தான். மத்துனா அதாவது எப்படின்னா துமத் கரோ அப்படின்னா நீ அதை செய்யாத, மத்துங்கிறது வேண்டாம் அப்படிங்கிற குறிக்கும். இதில் வந்து பேசாத அப்படிங்கிறது, அதாவது எதை பேசாத, போலோனா பேசாத, மத் போலோனா பேசாத. அப்போ கபி ஜோர்சே மத் போலோ அப்படின்னா ஒரு பொழுதும் உறக்க பேசாத.
ஒருபொழுதும் உரக்க பேசாதே அப்படிங்கிறது. இப்போ கபி ஜோர்சே மத் போலோ, கபி ஜோர்சே மத் போலோ. இதை வந்து நீங்கள் சென்டென்ஸை வந்து மேக்ஸிமம் நிறைய பேருக்கு நம்ம வீட்லேயும் சரி மாணவர்களையும் சரி பொதுவாக இதை நம்ம எங்கே வேணாலும் நம்ம யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சென்டென்ஸு. யாராவது நம்ம பக்கத்தில் உட்காந்து சத்தமாக பேசினாலும் கூட, அல்லது பொதுவாக ஸ்கூல்லேயும் சரி பள்ளியிலும் சரி காலேஜ்லேயும் சரி எங்கே வேணாலும் இந்த சென்டென்ஸை நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு முக்கியமான சென்டென்ஸ் தான் இது. காமன் சென்டென்ஸ். சத்தமாக கத்துறாங்கன்னா யாராவது நம்ம பக்கத்துலனா அவங்களுக்கு நம்ம அந்த சென்டென்ஸ் சொல்லி இங்கிலீஷில் பேசலாம், ஹிந்தியில் பேசலாம், தமிழ்லையும் பேசலாம். கத்துறவங்களுக்கு மட்டும். அதை தான் வந்து கபி ஜோர்சே மத் போலோ, கபி ஜோர்சே மத் போலோ. நெக்ஸ்ட்டு எப்பொழுதும் உண்மை பேசு. நம்ம எல்லாருக்கும் உண்மையை பேசுனா பிடிக்குங்கிறது பிடிக்கும் இல்லையா? அதனால் நம்ம வந்து ஒரு மாணவர்களும் சரி மற்றவங்களும் சரி எப்பொழுதும் உண்மையை பேசு அப்படிங்கிறது. அது ஆங்கிலத்தில் பார்த்தீங்கன்னா always talk truth, always talk truth. இது ஆல்வேஸ்னால் Tamil மீனிங் எப்பொழுதும், ஆல்வேஸ்னால் Tamil மீனிங் எப்பொழுதும், டாக்னா பேசு, டாக்னா பேசு. அப்போ ட்ரூத்னா உண்மை, ட்ரூத்னா உண்மை. இந்த சென்டென்ஸில் இந்த மூணு வார்த்தைக்கும் ஆல்வேஸ்னால் எப்பொழுதும், டாக்னா பேசு, ட்ரூத்னா உண்மை, ட்ரூத்னா உண்மை. இதை வந்து நம்ம ஹிந்தியில் எப்படி சொல்லலாம் அப்படின்னா சதா அப்படிங்கிறது எப்பொழுதும். இந்த சதாங்கிறது எப்பொழுதும். இதில் ஃபஸ்ட்டு வார்த்தை வந்து சதா அப்படிங்கிறது ஆல்வேஸ், ஆங்கிலத்தில் ஆல்வேஸ், தமிழில் எப்பொழுதும். அப்போ சதானா சதா, சச்னா ட்ரூத்து, சச்னா ட்ரூத்து தமிழில் உண்மை, சச்னா ட்ரூத்து தமிழில் உண்மை. போலோனா பேசு, போலோனா பேசு. எப்படி? சதா சச் போலோ, சதா சச் போலோ அப்படின்னா ஆல்வேஸ் டாக் ட்ரூத், எப்பொழுதும் உண்மை பேசு, எப்பொழுதும் உண்மை பேசு அப்படிங்கிறது. இதுவும் வந்து நீங்கள் காமனாக நிறைய இடத்துல யூஸ் பண்ணக்கூடிய ஒரு காமன் சென்டென்ஸ். அதாவது பள்ளியில், காலேஜில், ஸ்கூலில், வே பொது இடத்துல எங்கே வேணாலும் நமக்கு வந்து யூஸ் பண்ணலாம். நம்ம வந்து ஏதோ ஒரு சும்மா ஃப்ரெண்டுக்கிட்ட பேசும்பொழுதோ யார்கிட்ட பேசும்போதோ நம்ம வந்து அடிக்கடி பேசக்கொள்ளக்கூடிய ஒரு சென்டென்ஸு இது இம்பார்ட்டன்ட் சென்டென்ஸு. நம்ம வந்து ஆல்வேஸ் டாக் ட்ரூத்து, அதாவது சதா சச் போலோ. நீங்கள் வந்து இந்த சென்டென்ஸு எல்லோரும் யூஸ் பண்ணக்கூடிய, எல்லாருக்கும் பேசிக்கிட்டே இருக்கும்போது நீ எப்பொழுதும் உண்மை பேசுயா, நீ எப்பொழுதும் உண்மையை பேசு, நீ எப்பொழுதும் உண்மையை பேசு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? அதனால் காமனாக இதை வந்து நீங்கள் கத் கற்றுக்கிறது நல்லது. சதா சச் போலோ அப்படின்னு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சதா சச் போலோ அல்லது ஆல்வேஸ் டாக் ட்ரூத், இப்படி நீங்கள் பேசலாம். அவர்களிடம் நீங்கள் வந்து இதை மாதிரி பேசி சொல்லலாம். பொதுவாகவே இதுவும் வந்து பொதுவான ஒரு சென்டென்ஸ் தான், எல்லாருக்கும் யூஸ் பண்ணக்கூடிய சென்டென்ஸு. மாணவர்களுக்கு மற்ற பெரியவங்களுக்கும் பேசக்கூடிய சென்டென்ஸு இது வந்து முக்கியமான சென்டென்ஸு. அடுத்தது வந்து எப்பொழுதும் உண்மையை பேசு, ஆல்வேஸ் டாக் ட்ரூத், சச் சதா சச் போலோ. நெக்ஸ்ட்டு பெரியோரை மதித்து நட. இது வந்து காமனான ஒரு சென்டென்ஸ். எல்லாரும் வந்து காமனாக மாணவர்களிடம் சரி ஒரு பெரியவங்க, அதாவது ஒரு பெரியவங்களும் மதித்து நட அப்படின்னு சொல்லி இதை காமனாக எல்லோரும் பேச்சு வழக்கில் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அதை வந்து நம்ம எப்படி மாணவர்கள்ட்டையும் சொல்லலாம், காலேஜ் படிக்கிறவங்க மற்றவங்களும் சரி, நம்ம இதை வந்து காமனாக சொல்லக்கூடிய ஒரு சென்டென்ஸ் தான் அது. பெரியோரை மதித்து நட. Give respect to elders, give respect to elders. Give கிவ்னா கொடு, கிவ்னா கொடு. அது எப்படின்னா ரெஸ்பெக்ட்னா மரியாதை, ரெஸ்பெக்ட்னா மரியாதை. யாருக்கு? டு எல்டர்ஸ், அதாவது மூத்தவர்களுக்கு. அப்போ நம்ம என்ன செய்யணும்? மூத்தவர்களிடம் பெரியோரை மதித்து நடக்கணும், பெரியோர்களை மதித்து நடக்கணும். அதுதான் வந்து பெரியோரை மதித்து நட. Give respect to elders, give respect to elders, give respect to elders. இதை வந்து நான் ஹிந்தியில் பார்த்தீங்கன்னா எப்படி சொல்லணும்னா படோம், அதாவது படோம் கோ ஆதார் கரோ, படோம் கோ ஆதார் கரோ. இதில் வந்து படோம் கோ ஆதார் கரோ அப்படின்னா இதில் வந்து படா அப்படின்னா பெருசு, அதில் படா அப்படின்னா பெருசு, சோட்டானா ஸ்மால்னு சொல்லுவோம். அதாவது படானா பிக் சைஸ், சோட்டானா ஸ்மால் சைஸ். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா படாக்கோ அப்படின்னா பெரியவர்கள், அதாவது பெரியோர். படானா பெரியவர்கள் சொல்லலாம். பெரியவர்கள்னால் வயதில் மூத்தவங்க. அதாவது எப்படின்னா வயதுகள் மூத்தவர்கள் அப்படின்னா சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம மேக்ஸிமம் கணக்கு பண்ணிக்கலாம். அதாவது வந்து தேர்டு இந்த தேர்டு படிக்கிறவங்க ஃபோர்த்துக்கு ரெஸ்பெக்ட் விடணும். அதே மாதிரி ஃபோர்த்து படிக்கிறவங்க ஃபிஃப்த்துக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். அதே போல் பெரியவங்க அதை விட பெரியவங்களாக இருக்கிறவங்களுக்கு, ஒரு வயசு முன்ன பின்ன இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஒரு மரியாதை கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த சென்டென்ஸை அவங்களுக்கு எப்படி நம்ம ஹிந்தியில் சொல்லலாம், இங்கிலீஷில் சொல்லலாம்னு சொல்லிட்டு இந்த ஒரு காமன் சென்டென்ஸு. அப்போ படோம்கோ ஆதார் கரோ. இதில் படோம்னா பெரியவங்களை குறிக்கும், படோம்னா பெரியவங்களை குறிக்கும். அதனால் அவங்களுக்கு ஆதாருங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்பெக்ட்டு, ரெஸ்பெக்ட்னா மதித்தல், அதாவது ரெஸ்பெக்ட்னா என்னதுன்னா மதித்தல். அப்போ இதுக்கு வந்து இது வந்து உங்களுக்கு இது வந்து உங்களுக்கு பிடிச்ச நம்புறேன். மறக்காமல் இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. முழு வீடியோவும் பாருங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம், தன்யவாத்.